இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீன ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பயிற்சி. என்ன சார் சுக்கிர பயிற்சிக்கெலாம் முக்கியத்துவம் கொடுக்கணுமா? காலம் அப்படி இருந்தால் கொடுத்தானங்க ஆகணும். ஏன்னா உங்கள் ராசியில் தான் சுக்கிரனே உச்சம் பெறுகிறார். நீங்களாம் கேட்கலாமா? முதல்ல உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் 4 கிரக சேர்க்கைகள், அமாவாசை என்றால் 5 கிரக சேர்க்கை. நல்லதொரு காலம் எப்பொழுது பிறக்கும், இதோ பிறந்து விட்டன அப்படின்னு சொல்லலாம். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம், பொதுவாகவே 11ஆம் இடத்தில் நிறைய கிரகங்கள் இருந்தாலே வெற்றி தாங்க நமக்கு. ராவணனை கூட சொல்லுவாங்க ஒரு கதை, 11ஆம் இடத்தில் அவனுக்கு பிறக்கின்ற பையனுக்கு எல்லாம் 11ஆம் இடத்தில் எல்லா கிரகம் இருக்கணும்னு நினச்சாராமா. பட் அது மாந்திங்கிற ஒரு பிளான்ட்டு வச்சு வேற ஒரு கதை இருக்குது. ஆனால் 11இல் எத்தனை பேர் இருந்தால் சிறப்பு. இதே 11ஆம் இட கான்செப்ட் என்னன்னா, ராமர் ராவணனை போட்டிக்கு போகும்போது அவருக்கு 11இல் குரு பகவான் இருக்கும் காலகட்டத்தில் வெயிட் பண்ணி அப்புறம் போனார்னு ஒரு கதை இருக்குது. இந்த ஜோதிடம் நாங்கள் அடிப்படை சொல்லிக் கொடுக்கும்போது சொல்லித் தருவோம். இது என்னென்னா 11இல் கிரகங்கள் வலுக்கும் பொழுது வெற்றி. சுக்கிரன் உச்சம் பெறுதுன்னா சும்மாவா? பொதுவாகவே ஒரு ராசி உச்சம் பெறுதுனாலே அது வலுவாக இருக்கும். இந்த இடத்துல சுக்கிரன் குரு ரெண்டுமே இந்த இடத்துல வலுவாக இருக்கும். இது பார்ப்போம். முதல்ல உங்களுக்கு நடக்கிற ஃபஸ்ட்டு நல்ல விஷயம் சார், உங்களுக்கு ஏதாவது கடன் என்ற தொந்தரவு இருந்தால் அதிலிருந்து மீண்டு வர வாய்ப்புண்டு. அப்பாடா அப்படிங்கிற மாதிரி அடகு வைத்த பொருளை மீட்கக்கூடிய காலகட்டங்கள். கடன்லேருந்து மீண்டு வந்தாச்சு. புதுசாக ஒரு சிலருக்கு சார் நான் ஒரு லோன் போட்டு வீடு கட்டுறேன், அப்போ கடன் என்றதில் வாங்க இல்லை கொடுக்க எது பண்ணாலும் சக்ஸஸுங்க. அவ்வளோ அற்புதமான காலகட்டம். பிஸ்னஸில் கூட்டு என்ற ஒரு முயற்சி வரும். பட் ஜாதக ரீதியாக பார்க்கணும். கூட்டு பண்ணலாமா வேண்டாமா, தனித்து பண்ணலாமா, எது செட் ஆகும் அப்படிங்கிறதான் பார்த்து தான் பண்ணணும். அப்போ பெரிய முடிவு எடுக்கும்போது மட்டும் யோசனை செய்யுங்கள். பொதுவாக இந்த சுக்கிர பயிற்சி கோல்டன் டைம், நிச்சயமாக பண்ணலாம். என்ன கடவுள் வழிபாடு பண்ணால் நல்லாயிருக்கும்? அதாவது இப்போ பரிகாரம் பண்ணிங்கன்னா 7 நாளில் சக்ஸஸ் ஆயிரும். பரிகாரம் பண்ணாட்டின்னு வச்சுக்கோங்க, ஒரு வாரத்தில் சக்ஸஸ் ஆயிரும். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீன ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பயிற்சி. என்ன சார் சுக்கிர பயிற்சிக்கெலாம் முக்கியத்துவம் கொடுக்கணுமா? காலம் அப்படி இருந்தால் கொடுத்தானங்க ஆகணும். ஏன்னா உங்கள் ராசியில் தான் சுக்கிரனே உச்சம் பெறுகிறார். நீங்களாம் கேட்கலாமா? முதல்ல உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் 4 கிரக சேர்க்கைகள், அமாவாசை என்றால் 5 கிரக சேர்க்கை நடக்குது. இந்த மாதத்தில் நடக்கிற யோக பலன்கள் உங்களுக்கு. அப்போ எங்களுக்கு ஜென்மசனியே கொஞ்சம் விலகி வழி விட்டால் free ticket, free open pass ticket கொடுத்து என்ஜாய் பண்ணுன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரிங்க. அப்போ சனியோட தாக்கத்தை விட நல்ல கிரகத்தோட தாக்கம் அதிகமாக இருக்கிற நேரத்தில் நம்ம வேகமாக செயல்பட வேண்டிய விஷயங்கள் என்னென்ன பார்த்துக்குவோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லதொரு காலம் எப்பொழுது பிறக்கும், இதோ பிறந்து விட்டன அப்படின்னு சொல்லலாம். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம். பொதுவாகவே 11ஆம் இடத்தில் நிறைய கிரகங்கள் இருந்தாலே வெற்றி தாங்க நமக்கு. ராவணனை கூட சொல்லுவாங்க ஒரு கதை. 11ஆம் இடத்தில் அவனுக்கு பிறக்கின்ற பையனுக்கு எல்லாம் 11ஆம் இடத்தில் எல்லா கிரகம் இருக்கணும்னு நினச்சாராமா. பட் அது மாந்திங்கிற ஒரு பிளான்ட்டு வச்சு வேற ஒரு கதை இருக்குது. ஆனால் 11இல் எத்தனை பேர் இருந்தால் சிறப்பு. இதே 11ஆம் இட கான்செப்ட் என்னன்னா, ராமர் ராவணனை போட்டிக்கு போகும்போது அவருக்கு 11இல் குரு பகவான் இருக்கும் காலகட்டத்தில் வெயிட் பண்ணி அப்புறம் போனார்னு ஒரு கதை இருக்குது. இந்த ஜோதிடம் நாங்கள் அடிப்படை சொல்லிக் கொடுக்கும்போது சொல்லித் தருவோம். இது என்னென்னா 11இல் கிரகங்கள் வலுக்கும் பொழுது வெற்றி உண்டு, நினைத்ததை நிறைவேற்றலாம், நமக்கு அனுகூலமாக இருக்கும் காலகட்டம். அதுதான் இந்த கோச்சாரத்தில். ரைட். மீன ராசி. இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா ஃபீனிக்ஸ் பறவை போல் சொல்லுவேன். முடிஞ்சது இந்த ராசி ஒன்றும் இல்லை அப்படின்னு இருப்பாங்க, இதான் வரேன் அப்படின்னு மீண்டு வருங்க. இந்த ராசி பார்த்திங்கன்னா மாற்றான் தோட்டத்துக்கு மல்லிகைக்கு மனம் உண்டு அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களோட பெஸ்ட்டு கருத்தையும் ஏற்றுக்கும். மற்றவங்கள்ட்ட இருக்க ப்ளஸ்ஸு மைனஸ் எதாக இருந்தாலும் புரிஞ்சு செயல்படக்கூடிய இது. இவங்களுக்கு ஞானம் அதிகம். ஏன்னா இங்கே தான் சுக்கிரன் உச்சம் பெறுகிற ராசி. சுக்கிரன் உச்சம் பெறுதுன்னா சும்மாவா? பொதுவாகவே ஒரு ராசி உச்சம் பெறுதுனாலே அது வலுவாக இருக்கும். இந்த இடத்துல சுக்கிரன் குரு ரெண்டுமே இந்த இடத்துல வலுவாக இருக்கும். இது பார்ப்போம். முதல்ல உங்களுக்கு நடக்கிற ஃபஸ்ட்டு நல்ல விஷயம், சார் உங்களுக்கு ஏதாவது கடன் என்ற தொந்தரவு இருந்தால் அதிலிருந்து மீண்டு வர வாய்ப்புண்டு. அப்பாடா அப்படிங்கிற மாதிரி அடகு வைத்த பொருளை மீட்கக்கூடிய காலகட்டங்கள். கடன்லேருந்து மீண்டு வந்தாச்சு. புதுசாக ஒரு சிலருக்கு சார் நான் ஒரு லோன் போட்டு வீடு கட்டுறேன், அப்போ கடன் என்றதில் வாங்க இல்லை கொடுக்க எது பண்ணாலும் சக்ஸஸுங்க. அவ்வளோ அற்புதமான காலகட்டம் இது. அப்போ இது ப்ராசஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா சார் வேலையில் ஒரு சேஞ்ச் பண்ணணும், ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு இந்த சுக்கிர பகவான் அருள் கொடுப்பாரா? பொதுவாக அவங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல இது இருக்கும் பொழுது இப்போ 6க்குரியர் 11 இருக்கிறதுனால ஒரு நிரந்தர வேலை வாய்ப்பை கொடுத்துருவார். நீங்கள் செய்கிற வேலையில் நிரந்தரமாக இருக்கிற மாதிரி இருக்கும், மனதுக்கு பிடித்ததாக இருக்கும், ஒரு சின்ன ஒரு அப்லிஃப்ட் இருக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று, 6ல் கேது பகவான் இருக்கலாம். சார் வெளிநாட்டு சம்மந்தப்பட்டது, வெளி மாநிலம், பிறந்த ஒரு விட்டு வெளியூர் வெளிநாடு, இதுக்கெல்லாம் அற்புதமாக இருக்கும். ஆனால் இருக்கின்ற இடத்திலே இருக்கும் பொழுது புதுசாக முயற்சி பண்ணும்போது கவனமாக பண்ணணும். இந்த சூட்சம டிஃப்ரென்ஸ் தான். வெளிநாட்டுக்கு சம்மந்தப்பட்டது அற்புதம். இதில் இன்னொரு விஷயம் இருக்குது பாருங்கள். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலையை சர்ச் பண்ணுவாங்க. அது பண்ணக்கூடாது. ரெண்டாவது டைம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அப்படி பண்ணும்போது நிறைய பேர்த்துக்கு மிஸ்டேக் ஆயிரும். ஏன்னா கோச்சார கிரகங்கள்லாம் கொஞ்ச நாளைக்கு இதாக இருக்குது. ரைட். இப்போ அடுத்தது முக்கியமாக சார் ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்டது நல்லபடியாக இருக்குது. ப்ராப்பர்ட்டி வாங்கலாம், ப்ராப்பர்ட்டி விற்கிறது இது சம்மந்தப்பட்டது இருக்குது. அதற்காக சேமிப்பு பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா சார் இடம் சம்மந்தப்பட்டது பார்க்கலான் இருக்கேன், வீடு பார்க்கலான் இருக்கேன், அமைப்புண்டு. ஜென்ம சனியில் வாங்கலாமா வேண்டாமான்னு ஒரு கமிட்மெண்ட் இருக்கும். இந்த நேரத்தில் பெரும் கடன் இல்லாமல் சின்ன சின்ன கமிட்மெண்ட் பண்ணிக்கலாம். புதுசாக இதில் என்ன விஷயம்னா நீங்கள் கற்றுக்க கொள்ளக்கூடிய நேரம்.
இதை ஒரு டாக்டர் கிளைண்ட்டை அவங்க பேசிட்டுமா சொன்னேன், நீங்கள் படிக்க வேண்டிய இது நேரம் வந்திருக்குங்க, இன்னும் எவ்வளோ தம்பி படிக்கணும் அப்படின்னாங்க. ஆல்ரெடி அவங்க ஃபாரின்லாம் போயிட்டு வந்தாச்சு, இன்னும் எவ்வளோ படிக்கணும், உங்கள் அமைப்பு காட்டுதுங்க அப்படின்னா அவங்க நம்ப மாட்டீங்க. அவங்க ஒரு 2-3 மந்த்ஸ் கழித்து சொல்லும்போது சொன்னாங்க, புதுசாக ஒரு ரிசர்ச் வந்திருக்கு, அதை அவங்க ஐவிஎஃப் டாக்டர் அவங்க சொல்கிறாங்க, இந்த சம்மந்தப்பட்டது எனக்கு பாருங்கன்னு சொன்னாங்க. அவங்களும் மீனராசி தான். சொன்னோன்னு சொன்னாங்க, ஐவிஎஃப் சம்மந்தப்பட்ட புது ஒரு இது வெளிநாட்டில் தான் இருக்குது, அதுக்குண்டான மெடிசன் சம்மந்தப்பட்டது, இதை நாங்களே கற்றுக்குறோம், ட்ரையல் அண்ட் எரரில் இருக்குன்னாங்க. அவங்க சொன்னது எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. பரவாயில்ல, அவங்க அப்டேட் கொடுத்தாங்க, அதான் சான்றோர் அப்படிங்கிறது. ரைட். அப்புறம் ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்டு சொல்லியாச்சு. கற்றுக்கக்கூடிய நேரம் யாராவது சினிமா, அரசியல் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் கற்றுக்கொள்ள நேரம் நல்லாயிருக்கு. விவசாயம் சம்மந்தப்பட்டதுக்கு சூப்பர். விவசாயம் பண்ணிங்கன்னா ஒன்று உடல் உழைப்பு இருந்தால் உங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை. அப்போ நீங்கள் தைரியமாக பண்ணலாம். பிஸ்னஸ் புதுசாக முயற்சி பண்ணுறவங்களுக்கு விளம்பரம் கொடுக்கறது, பிஸ்னஸ் சம்மந்தம் நல்லா இருக்குது. பிஸ்னஸில் நிறைய மாறுதல் பண்ணணும்னு வருது. ஏன்னா ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, சின்ன சின்ன திருத்தி அமைக்கணும், மாற்றி செய்யணும், இந்த மாதிரிலாம் இருந்தால் இது பெட்டரான நேரம் காலம். அப்போ 11 இருக்கிற நேரத்தில் உதவிகள் கிட்டும், நல்லபடியாக இருக்கும். இன்னும் விஷயத்தை பேசுவோம். யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பார்த்திங்கன்னா நான் ஒரு புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேங்க, modern paths exploring Vedic astrology for today. இது பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கல் கைட். இந்த புக்கை அடிப்படையிலிருந்து அட்வான்ஸ் வரைக்கும் எளிய முறையில் இன்றைய நடைமுறைக்கு நடக்கிற மாதிரி இது படிக்க படிக்கும் பார்த்திங்கன்னா கிரகங்கள் இப்படி அதோட சூட்சமங்கள், அந்த வேத காலத்திலேருந்து என்ன மெத்தட் அதிலிருந்து அப்படியே கம்பேரிசனாக பண்ணி அவ்வளோ அருமையாக எழுதியிருக்கேன். இது நார்த் இந்தியாவிலே நிறைய புக் சேல்ஸ் ஆகிருக்கு. தமிழ்நாட்டில் நிறைய ஜோதிட குருமார்கள், சென்னையை சேர்ந்த ராமானுஜம் இன்ஸ்டியூட்டில் ராமன் கருணாநிதி ஐயா இந்த புக்குக்கு அணிந்துரை எழுதியிருக்கார். அவர் அவர் ஸ்டூடெண்ட்க்கு ரெஃபர் பண்ணியிருக்கார். சின்னாளபட்டி தங்கவேலையா அவரெல்லாம் ஜோதிட பீஷ்மர்னு சொல்லுவாங்க, அவங்களும் இதுக்கு ரெஃபர் பண்ணியிருக்கார் இந்த குருமார்கள். ரைட், இப்போ விஷயத்துக்கு வருவோம். சார், நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் ஒன்றே ஒன்று, பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒன்று விட்டு கொடுக்கணும், இல்லை வேறு மாற்றணும்னா சரியான காலகட்டம். இந்த நேரத்தில் திருமணத்தை பற்றி, திருமணத்துக்கு தான் கரெக்ட் டைம். சார், திருமணம் இருக்கா இல்லையா? பொதுவாக டவுட் வந்துடும், சனி இருக்குன்னு. சனிங்கிறது ஸ்லோ டவுனை தவிர இல்லைன்னு சொல்லக்கூடாது. சனி நீதிமான், எது தேவையை நடத்திடும். நிறைய பேர்த்து பார்த்திங்கன்னா இப்போ கல்யாணமே பண்ண மாட்டேன்னு சொன்னவங்க, கல்யாணம் வேண்டாம் நான் கமிட்மெண்ட்டை லாக் ஆக மாட்டேன்னு சொன்னவங்கள இப்போ தான் ஒத்துக்குவாங்க. இப்போ சனி பகவான் என்ன பண்ணுவார்னா, கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொன்னவரை பண்ண வச்சுடுவார். இந்த நேரத்தில் இருக்கும். இந்த திருமணத்தை பார்த்திங்கன்னா உறவில் திருமணம், விருப்ப திருமணம் நடக்க வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேர்த்துக்கு அந்த லவ் மேரேஜஸ் இது உண்டு. அவங்க மனதுக்கு பிடித்த, இப்போ பேரண்ட்ஸோட கேட்குறது, என் பொண்ணு இந்த ஊரில் இருக்கா, அந்த ஊரில் வரன் வருமா, அதுக்குண்டான அம்சங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமாக நடக்கும் காலகட்டம். பொதுவாக ஆன்மீக குருமார்கள் கோயில் சம்மந்தப்பட்டதில் முக்கியத்துவம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு கோயில் குளத்துக்கு போனாலோ ஒரு முக்கியமான இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு முதன்மைத்துவம் கிடைக்கின்ற காலகட்டமாக இருக்குது. நானே சொல்லுவேன், இந்த இடத்துல தான் இன்பச் சுற்றுலாக்கள், வெளியூர் பயணங்கள் வருகின்ற காலகட்டங்கள். அப்போ தொழில் சம்மந்தப்பட்டதில் பண்ணுறத விட வெளியே இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரிப் இருக்கும். ஒரு சிலருக்கு வேலை விஷயமாகவே வந்துடும். பிஸ்னஸில் கூட்டு என்ற ஒரு முயற்சி வரும். பட் ஜாதக ரீதியாக பார்க்கணும். கூட்டு பண்ணலாமா வேண்டாமா, தனித்து பண்ணலாமா, எது செட் ஆகும் அப்படிங்கிறதான் பார்த்து தான் பண்ணணும். அப்போ பெரிய முடிவு எடுக்கும்போது மட்டும் யோசனை செய்யுங்க. பொதுவாக இந்த சுக்கிர பயிற்சி கோல்டன் டைம், நிச்சயமாக பண்ணலாம். என்ன கடவுள் வழிபாடு பண்ணால் நல்லாயிருக்கும்? அதாவது இப்போ பரிகாரம் பண்ணிங்கன்னா 7 நாளில் சக்ஸஸ் ஆயிரும். பரிகாரம் பண்ணாட்டின்னு வச்சுக்கோங்க, ஒரு வாரத்தில் சக்ஸஸ் ஆயிரும். அந்த மாதிரி காலகட்டம். அப்போ பண்ணாலும் பண்ணாட்டியும் இயற்கையாக வழிவகைகள் உண்டு. இருந்தாலும் விநாயகர் பொதுவாக விநாயகர் வந்து முழு முதல் கடவுள், அவரை மட்டும் தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் தொடங்க. இந்த பரிகாரம் ஜஸ்ட்டு விநாயகர் வழிபாடு மட்டும்தான். பெரிய கோயில் உங்களால் முடிஞ்ச மட்டும் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக இறையருள் கிடைக்கின்ற இந்த சுக்கிர பயிற்சி காலகட்டத்தில் முதல்ல உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்க வாழ்த்துக்கள். இந்த மாதிரி நிறைய விஷயம் பேசலாம். மாணவர்கள் பேசலாம், எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட வெளிநாட்டு வேலைகள் சொல்லிக்கிட்டே போகலாம். நேரங்கள் அதிகமாயிரும். அப்படின்னா தனிப்பட்ட முறையில் அப்பாயின்மெண்ட் கான்டாக்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.